ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் சந்தோஷமா இருக்கீங்க தானே? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை எந்த அளவிற்கு தேடுகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவார். இந்த நாட்களை தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நீங்கள் தேடும்போது உங்களுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியங்களை தேவன் வாய்க்க செய்தார். இன்றைக்கு நீ கர்த்தரை அதிகமாய் தேடும்போது, அவருடைய பாதத்தில் நீ காத்திருந்து ஜெபிக்கும் போது உன் காரியங்களை தேவன் வாய்க்க செய்வார். எடுத்த காரியத்தில் நீ வெற்றி பெற முடியும். தொட்டதெல்லாம் துள்ளங்க வேண்டுமானால் இந்த நாளிலே தேவனுடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபி. தேவனுடைய பாதத்திலே நீ காத்திருந்து ஜெபிக்கும் போது நீ எந்த காரியத்தை தொட்டாலும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். நீ தொட்டதெல்லாம் துள்ளங்குகிற ஒரு ஆசீர்வாதம் இந்த நாட்களை தேவனை தேடுகிறவர்களுக்கு உண்டாயிருக்கும். இந்த நாட்களை தொழில நஷ்டமா இன்னைக்கு கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணு. அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உன்னுடைய சூழ்நிலை மாற்றி போட்டு உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இங்கு பார்க்கிறோம், கர்த்தரை அந்த உசியா தேடின நாட்களில் அவனுடைய காரியம் வாய்த்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் தேவனை தேட மனதுள்ளவனாயிருந்தான். இன்றைக்கு நீங்களும் தேவனை தேடும்போது, தேவனை தேட மனதுள்ளவர்களாய் இருக்கும்போது, தேவனுடைய பாதத்தில் நீங்கள் காத்திருக்கும் போது உங்களுடைய காரியத்தை தேவன் வாய்க்க செய்து உங்களை கனப்படுத்துவார். கவலைப்படாதீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவனுடைய பாதத்தை மட்டும் இறுக்கி பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு உங்க காரியத்தை கர்த்தர் அப்படியே வாய்க்க பண்ணுவார். நம்முடைய தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களை உசியா ராஜா ஆண்டவரே, உம்மை தேடின நாட்களில் அவனுடைய காரியம் வாய்த்தது போல இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உம்மை தேடும்போது எங்களுடைய காரியங்களை வாய்க்க செய்து எங்களை நீர் கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே, தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னீங்களே, நாங்கள் உம்முடைய பாதத்திலே தேடி ஆண்டவரே உம்மை கண்டுபிடித்து எங்களுடைய காரியங்களை ஆண்டவரே எங்கள் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அப்பா உம்முடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.